Hello friends, welcome to Nellai lovers.
எட்டாத கனி பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டம் இல்லாம கால் வைத்து மிதித்ததில்லை.
Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மாலை நேரத்தில் ஒரு சில பொருட்களை தப்பி தவறி கூட நம்ம யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தான் சாஸ்திரப்படி ஒரு சில பொருட்கள் நம்ம வீட்டில் மகாலட்சுமியை வரவேற்கிற பொருளாகவும் இருக்குது. அதே மாதிரி மாலை நேரத்தில் ஒரு சில பொருட்கள் நம்ம யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோன்னா மகாலட்சுமி அம்மையாரின் அருள் குறையும் அப்படிங்கிறது நம்பப்படுகிறது. தினமும் மாலை நேரத்தில் வீட்டின் பிரதான கதவு எப்போதும் திறந்திருக்க வேண்டும். அதுபோல் யாருக்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, மாலை நேரத்தில் பணம் கொடுக்கக்கூடாது. பொதுவாக மாலை நேரத்தில் மகாலட்சுமி அம்மா நம்ம வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பொருள் என்னது அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டை கூட்டுறதுக்கு பயன்படுத்துகிற துடைப்பம். இந்த துடைப்பத்தையும் மாலை நேரத்தில் நம்ம யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோன்னா மகாலட்சுமி அம்மையாரின் கோபத்துக்கு நம்ம ஆளாகுவோம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா, பாலும் தயிரும். இந்த ரெண்டுலேயும் மகாலட்சுமி அம்மையாரும் சுக்கிர பகவானும் குடியிருக்கிறதா ஐதீகம். ஸோ இதையும் நம்ம மாலை நேரத்தில் யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. அடுத்ததாக நம்ம கொடுக்கக்கூடாத பொருள் என்னது அப்படின்னு பார்த்தோன்னா மஞ்சள். மஞ்சளை யாருக்கும் நம்ம கொடுக்கக்கூடாது. குறிப்பாக வியாழக்கிழமை மாலை நேரத்தில் தவறுதலாகவும் யாருக்கும் இதை கொடுத்துறாதீங்க. அப்படி கொடுத்தோன்னா ஜாதகத்தில் குருவின் வலு குறையும், அறிவும் லாபமும் குறைய வாய்ப்புள்ளது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா, வெங்காயம் மற்றும் பூண்டு. இந்த ரெண்டுமே நம்ம மாலை நேரத்தில் யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது ரெண்டும் கேது பகவானுக்கு தொடர்புடையது. அடுத்ததாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் உப்பு. உப்பை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அது மகாலட்சுமி அம்மையார் நிறைஞ்சிருப்பாங்க, உப்பு நிறைவாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொருளை நம்ம மாலை நேரத்தில் யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. அப்படி நம்ம கொடுத்தோன்னா நம்ம வீட்டில் பொருளாதார வளர்ச்சி குறையும்.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சதுன்னா வெட்டி அடிதானடி. சொல்லி அடிப்பேனடி.
Thanks for வாட்சிங். பாய்.